இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நாங்கள் கண்டுபிடிச்சது, இதுக்கு வந்து ஒரு கோவிலில் ஒரு பரிகாரம் இருக்குது, ப்ளஸ் ஒரு சில மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகையை நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது கட்டாயம் அந்த கோர்ட்டு கேஸ்லேருந்து இவங்களால வெளியில் வந்துட முடியும். கடைசி நேரத்தில் கூட சில தீர்ப்புகள் வந்து அவங்களுக்கு கிடைக்காம இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் அவங்க உறவினர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கும் கூட அவங்களோட ஜாதகத்தை அனுப்புனாங்கன்னா கட்டாயம் அதுலேருந்து அவங்கள வந்து மீட்டெடுக்க முடியும். அது வந்து ஜட்ஜ் கொடுக்கறது வேறு, நான் ஜட்ஜ் கிடையாது. பட் வந்து கடவுளோட தீர்ப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அந்த கடவுள் மூலயமா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்ப்பாக அமையறதுக்கு சில பரிகாரங்களும் சில மூலிகைகளும் இருக்குது. அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போதும் அந்த பரிகாரங்களை நீங்கள் வந்து செஞ்சிக்கும் போதும் உங்களுக்கு கட்டாயம் அந்த கோர்ட்டு கேஸ்லேருந்து உங்களால் வெளியில் வர முடியும். பிரச்சனைகள் எல்லாருக்குமே தான் இருக்குது. ஆனால் ஒரு சிலர் வந்து கோபத்தில் நிறையா பேசிட்டு டைவர்ஸ் வரலும் போயிடுறாங்க, சிலர் வந்து உறவுகளை இழந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பேசி தீர்த்துக்கலாம். அந்த கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னும் போது அப்படி தீர்க்க முடியாமல் இருந்துச்சு, ரொம்ப நாள் கோர்ட்டில் கேஸ் இருந்துக்கிட்டே இருக்குது, அவங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்ப்பே கிடைக்காம அவங்களோட லைஃப் டைமும் போயிட்டே இருக்குது, வாழ்க்கையும் போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சீக்கிரமே உங்களுக்கு அதுக்குரிய விடை கிடைக்கிறதுக்கு சில பரிகாரமும் மூலிகைகளும் யூஸ் பண்ணும்போது கட்டாயம் நீங்கள் அதுலேருந்து விடுபட்டு வெளியில் வர முடியும்.